தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த ஒரு நிமிடத்துக்கு மட்டும் உங்கள் எல்லா சிந்தனைகளையும் பக்கம் வையுங்கள். இந்த கேள்வி மட்டும் உங்களுக்குள் கேளுங்கள். என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சோதிக்கிறது? நான் எதற்காக இவ்வளவு துன்பப்படுகிறேன்? ஏன் எப்போதுமே எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? இவை உங்க மனசுல எத்தனை தடவை வந்திருக்கிறது? நீ ஒருத்தனா இல்ல. இந்த கேள்வியை ஒரு காலத்தில் சிவனே கேட்டவர். நாம் நினைக்கிற துன்பம் நாம் தான் மட்டும் அனுபவிக்கிறோம் என்று எண்ணுறோம். ஆனா உண்மையில் துன்பம் எல்லோரையும் தொட்டே தீரும். ஆனா சிலரை அது உடைக்காது, அவர்களை அது வடிவமைக்கிறது. அந்த வடிவமைப்பை, அந்த மாற்றத்தை, அந்த உள்சக்தியை நமக்கு இன்று கற்றுக் கொடுப்பவர் மகாதேவன் சிவன். இந்த வீடியோ ஒரு சாதாரண ஆன்மீக உரை இல்ல. இது உன் மனதை பிடித்து உழுக்கும் ஒரு பயணம், உன் உயிரை காப்பாற்றும் ஒரு குரல், உன் விழுந்த மனசை மீண்டும் நிறுத்தும் ஒரு கை. இந்த வீடியோவின் இறுதியில் நீ இன்று இருந்த மனிதன் இல்லை, நீ வேற லெவல். ஆகவே உன் மூச்சை சற்று மெதுவாக்கு, உன் மனதை அமைதியாக்கு. உனக்காகவே வருகிறது சிவனின் வாழ்வு மாற்றும் மூன்று பாடங்கள். பகுதி ஒன்று. வாழ்க்கையின் இருட்டு ஒருவருக்கு மட்டும் புரியும். வாழ்க்கை எப்போதோ நம்மை சோதிக்கிற மாதிரி இருக்கும். சில நாட்கள் இருக்கே, அந்த நாட்களில் நம்மளே நாமை அடையாளம் காண முடியாது. ஒன்றுமில்லாத தனிமை, ஆழம் தெரியாத கவலை, கருமை மேகத்தை மாதிரி மூடிய பயம், என்ன செய்யணும் என்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கும் அந்த நொடிகள். வீட்டிலே நிறைய பேர் இருந்தாலும் உன் மனம் மட்டும் வெறும் வெறுமை. வெளியுலகமெல்லாம் சரியாக இருந்தாலும் உன் உள்ளுலகம் மட்டும் குழக்கம். கண்ணுக்குத் தெரியாத ஒரு தேக்கம், உடலுக்குத் தெரியாத ஒரு வலி. மனசு மட்டும் சொல்றது, இது என் வாழ்க்கையா? சில நேரம் படுக்கையிலே இருந்து எழுந்திருப்பதே ஒரு பெரிய போர். சில நேரம் கண்களை மூடுவதற்கே பயம். சில நேரம் நம்ம வாழ்க்கையை பற்றிய சந்தேகமே நம்மை தின்னும்.
ஆனா நீ அறியாமலிருக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கையின் இருட்டில் கூட யாரும் பார்க்காத உன் கண்ணீரை, யாரும் கேட்காத உன் அழுகையை, யாரும் அறியாத உன் போராட்டத்தை ஒருவர் பார்க்கிறார். அவர் பெயர் சிவன். அவர் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் உன் நடுவுல வந்து நின்று பேசுற ஒரு சக்தி. உன்னிடமிருந்து என்ன பறந்துச்சுனாலும் அது உன்னிடம் திரும்பி வந்து சேர வேண்டியது எப்படி என்பதை அவர் மட்டும் அறிவார். நீ எவ்வளவு உடைந்தாலும், நீ எவ்வளவு விழுந்தாலும், உன் ஆன்மாவின் உண்மையான வலிமை எது என்பதை உன்னை விட சிறப்பாக யாரும் அறிய மாட்டாங்க. பகுதி இரண்டு. உன்னுள்ளிருக்கும் அசுரனை அழி. சிவனை நாமெல்லாம் அழிப்பவன் என்று சொல்றோம். ஆனா அவர் அழிப்பது வெளியிலிருக்கும் அசுரர்களை மட்டுமில்ல, உன்னை கிழிக்கும், உன்னை நசுக்கும், உன்னை தினமும் பலவீனப்படுத்தும் உன் உள்ளிருக்கும் அசுரர்களை. அவை யார்? உன் கோபம், உன் சோம்பல், உன் பயம், உன் தளர்ச்சி, உன் மனச்சோர்வு, உன்னாலே உன்னை நம்பி முடியாமல் போகும் அந்த உணர்வு. இவைதாண்டா உன் வாழ்க்கையை அழிக்கும் உண்மையான ராட்சசங்கள். இவற்றை நீ அழிக்க மாட்டியே என்றால் அவங்களாம் உன்னை அழிச்சிடுவாங்க. உனக்குள் ஒரு சிங்கம் இருக்கிறது. ஆனா அதன் மேல் ஒரு பூச்சி மாதிரி பயம் உட்கார்ந்து கொண்டிருந்தால் உன் உள் சக்தி வெளியே வராது. ஒரு நாள் உன் கண்ணாடி முன் நின்று கொண்டு, இது போதும், இன்று முதல் நான் வேற மாறப் போறேன் என்று சொன்னாலே உன் வாழ்க்கை அதே நிமிஷம் மாறத் தொடங்கும். சிவன் ரௌத்திரம் காட்டினா அது தீமையின் மேல்தான். அதை நீ கற்றுக்கொள்ளு. உன்னை அழிக்கும் விஷயங்களுக்குத்தான் கோபம் காட்டு. உன் தாழ்வு மனப்பான்மைக்குத்தான் சத்தம் போடு. நீ உன் உள்ளிருக்கும் அசுரனை அழித்த நாள் உன் வாழ்க்கை புதிதாய் பிறக்கும். பகுதி மூன்று. ஆதியோகி, மனதை ஆளும் சக்தி. சிவனை பாரு. உலகமே உடைந்து விழுந்தாலும் அவர் கண்களில் ஒரு அதிர்ச்சியே இருக்காது. அமைதி, ஆழமான அமைதி, அழிக்க முடியாத அமைதி. ஏன் தெரியுமா? அவர் மனதை ஆழக் கற்றவர். அவர் யோகம் செய்தது உடலுக்கு இல்ல, உள்ளத்துக்கு.
ஆனா இன்றைய நம் வாழ்க்கை, ஒரு வார்த்தை கேட்டாலே மனசு தகரும். ஒரு மெசேஜ் வந்தாலே கவனம் சிதறும். ஓர் தொல்லை வந்தாலே மன அழுத்தம் எகிரும். பிரச்சனை நம்மை அழிக்கிறது இல்ல, நம் மனதை கட்டுப்படுத்த தெரியாததே நம்மை அழிக்கிறது. நினைச்சுப் பாரு, ஒரு நொடிக்கேனும் தியானமா உட்கார முடியல என்றால் அதன் அர்த்தம் என்ன? உன்னுடைய மனசு உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தானே. சிவன் சொல்றார், வெளியிலே புயல் வீசட்டும், உள்ளே அமைதி இருந்தால் உன்னை யாராலும் உடைக்க முடியாது. தினமும் பத்து நிமிடம் அலைபேசியை அணை, உன்னோட சிந்தனைகளோட உட்காரு. உன் உள்ளே என்ன நடக்குது? யார் ரும்பி ரும்பி கத்திக்கிட்டு இருக்காங்க? எந்த காயம் இதுவரைக்கும் ஆறல? அதை கேள், அதை புரிந்து கொள், அதை சமாதானப்படுத்து. நீ உன் மனதை ஆள ஆரம்பிச்ச நாளே உன் வாழ்க்கை உன்னை ஆளும் நாட்கள் முடிவடையும். பகுதி நான்கு. நீலகண்டன், விஷத்தை அமிர்தமாக மாற்று. பாற்கடல் கடைந்த போது முதல்ல வந்தது விஷம். அதை பார்த்தவுடன் தேவர்கள் கூட பயந்து ஓடினார்கள். ஆனா சிவன் அவர் முன் நின்றார். அந்த விஷத்தை எடுத்தார், அருந்தினார். ஆனா செய்யாத ஒரு விஷயம், அவர் அதை விழுங்கவில்லை, அவர் அதை துப்பவில்லை, அவர் அதை கையாளத் தெரிந்தவர். அதனால்தான் என்று அவர் நீலகண்டன். இந்த விஷம் நம்ம வாழ்க்கையிலும் வருகிறது. நம்மை உடைக்கும் கஷ்டங்கள், சிதறடிக்கும் விமர்சனங்கள், உடைந்த உறவுகள், வாழ்க்கை கொடுக்கும் அவமானங்கள், மனசை நசுக்கும் தோல்விகள். சிலர் அந்த விஷத்தை விழுங்கி விடுவாங்க, அது டிப்ரெஷன் ஆகுது. சிலர் அந்த விஷத்தை துப்பி விடுவாங்க, அது ஆங்கர் ஆகுது. ஆனா சிவனோ ஒரு மூன்றாவது வழியை கற்றுக் கொடுப்பார். விஷத்தை பலமாக மாற்று. உன்னை உடைக்க வந்த விஷமே உன் உயர்வுக்கான எரிபொருள் ஆகட்டும். உன்னை தள்ள வந்த காயமே உன் பலத்தின் அடையாளமாகட்டும். உனக்கு எதிராக வந்தவர்களின் வார்த்தையே உன் அடுத்த வெற்றிக்கான தள்ளுபடி சக்தியாகட்டும். பகுதி ஐந்து. முடிவுரை. மகாதேவன் நிற்கும் இடம் நீவும் நிற்கலாம். இன்று மூன்று பாடங்கள். அழிப்பவன் உன் உள்ளே இருக்கும் தீயதை அழி. ஆதியோகி உன் மனதை ஆள். நீலகண்டன் உன் விஷத்தை கூட பலமாக மாற்று.
இவை கதைகள் இல்லை, இவை வாழ்ந்து பார்க்க வேண்டிய உண்மைகள். நீ ஒவ்வொரு தடவை உடையும் போதும் இந்த மூன்று பாடங்களை நினைச்சு பார்க்க. உன்னை உடைக்க உன்னுள் இருக்கும் தீயவைகள்தானே காரணம். உன்னை உருவாக்க உனதே முடிவுதான் காரணம். சிவன் கைலையில் அமர்ந்திருக்கிறார். அவர் யாருக்காக அமர்ந்திருக்கிறார் தெரியுமா? உனக்காக. உன் போராட்டத்துக்கு, உன் துன்பத்துக்கு, உன் பயத்திற்கு, உன் தனிமைக்காக அவர் இருக்கிறார்கள். ஓம் நம சிவாய. உன் வாழ்க்கை மீண்டும் எழுந்து நிற்கட்டும். உன் உள்ளே இருக்கும் சிவன் விழித்தெழட்டும்.